Welcome to K C P T V. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அரசியல் சம்பவங்கள் எல்லாத்தையும் சுவாரஸ்யம் குறையாமல் kcp tv மூலமா வந்துட்டு இருக்கோம். தொண்டரின் குரல் நிகழ்ச்சியின் மூலமா தொண்டர்கள்கிட்ட வந்து நம்ம சில கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில வெங்கடேசன் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் வெங்கடேசன், நீங்க பேர், நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சொல்லுங்க.
சார் நாங்கள் வந்து சேலம் மாவட்டம் இளம இளம்பிள்ளை இருந்து பேசுகிறோங்க சார்.
ஆஹ் வெங்கடேசன், பொது
தொகுதி வந்து தொகுதி வந்து இடங்கசாலைங்க சார்.
ஓகே, பொதுவா சில கேள்விகள் இருக்குங்க, அது உங்ககிட்ட கேட்கிறேன். இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாங்க சார்.
அதிமுக பாஜக கூட்டணி வந்து மதுரை கூட்டணி.
சார் பரவாயில்லைங்க சார், கொஞ்சம் ஓரளவுக்கு எங்கன்னா
ம்.
கொஞ்சம் மூணு எந்த கட்சினாலும் ஒற்றுமையோடு இருக்கணுங்க சார்.
ம். இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஓகே நினைக்கிறீங்க நீங்க?
அதுவும் கொஞ்சம் பரவாயில்லைங்க சார். கொஞ்சம் செழிக்க வைக்கணுங்க சார். நம்ம மினிஸ்டர் வெற்றி வந்து ஆட்சி வந்து நம்மளுக்கு தாங்க சார்.
யாரு ஜெயிக்க வைக்கணும்?
எதிர்கட்சி யாரும் உள்ள விடக்கூடாதுங்க சார்.
எதிர்கட்சி யாரும் உள்ளார வரக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாங்க சார்.
இப்ப வந்து அதிமுகவோட பாஜக கூட்டணி வந்து தொண்டர்கள் சில பேர் எதிர்க்கிறாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ ஆமாங்க சார். அந்த கூட்டணியை ஃபர்ஸ்ட்டு தேர்தல் நடந்ததுங்க சார்.
ஆ.
அந்த கூட்டணி அப்படியே தொடர்ந்தா பரவாயில்லைங்க சார்.
ஆனா நாடாளுமன்ற தேர்தல் வந்து தோல்விதான் அடைஞ்சிச்சு பாஜக அதிமுக கூட்டணி.
என்ன சார்?
நாடாளுமன்ற தேர்தல் வந்து பாஜக அதிமுக கூட்டணி தோல்வி தானே சந்திச்சு.
ஆமாங்க சார்.
அது இப்ப மறுபடியும் தொடர்ந்துச்சுன்னா சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரிங்க சார். எப்படி நம்ம விபிஎஸும் ஓபிஎஸும் எப்படி முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க இதாங்க சார், கட்டுப்பாடு சார்.
ம். ஓகே, இப்போ வந்து ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா கரு கட்சி ரீதியான சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு.
ஆமாங்க சார். எல்லாம் ரெண்டு பேரும் ஒற்றுமையோட இருக்கணுங்க சார்.
ஏன் அந்த கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நாங்க வந்து ஒற்றுமையா சார், நம்ம வந்து செவிக்கிறது தாங்க சார் பார்க்கணும்.
ம்.
ஆ எல்லாம் தாங்க நான் அம்மா சொன்ன வார்த்தையை நம்ம காப்பாற்றணுங்க சார். நூறு ஆண்டானாலும் இப்போ இரநூறு ஆண்டாலும் அம்மா ஆண்டு இது ஆட்சி நடக்கும்.
ம். ம். ஆனா வந்து ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்குமே கட்சி ரீதியா பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இபிஎஸ் மட்டும் தான் பிரச்சாரத்துக்கு போறாரு, ஓபிஎஸ் வந்து பிரச்சாரத்துக்கு போறது இல்ல, சைலண்டாவே இருக்கிறாரு.
ஆமாங்க ஆமாங்க சார்.
ஏன், என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் தெரியுங்க சார், அவர்கிட்ட தான் கேட்கணும்.
உம் அது என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல.
சரிங்க சார். ம் சரிங்க சார்.
உம் இப்ப வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் சொல்றாங்க, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
என்னங்க சார்?
ஒன்றுபட்ட அதிமுக, அதிமுக அமமுக எல்லாம் ஜாயின் பண்ணி
சார் இப்போ வந்து இப்போ இப்போ கரெக்டாக தாங்க சார் ஆட்சி, எடப்பாடி ஆட்சி நடக்குது. சிறப்பாக தாங்க கொண்டு போயிட்டு இருக்கிறாரு.
ம்.
ஆமாங்க சார்.
அதான் இப்போ ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் சொல்றாங்கல்ல, இப்போ வந்து ஒன்றுபட்ட அதிமுக தான் அமைய வேண்டும் சொல்லி தொண்டர்களோட வேண்டுகோள் இருந்துச்சு.
ஆமாங்க சார். இந்த வருஷம்
தினகரன், சசிகலா எல்லாருமே இருக்கணும்னு சொல்றாங்க.
ஆமாங்க சார்.
உம் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்களை சேர்த்துறாங்களா? எங்களை சேர்த்துறாங்களாங்க சார்?
என்னங்க?
இல்லை தினகரன் சசிகலாவும் சேர்த்துறாங்களா இந்த ஒன்றியம்?
நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா இல்ல எப்படி?
இல்லைங்க சார், அவருங்க வேண்டாங்க சார்.
ம்.
அவங்க வேண்டாம், இவங்களே இருக்கட்டுங்க சார்.
இவங்களே இருக்கட்டும்.
எடப்பாடி விபிஎஸ்மே இருக்கட்டுங்க சார்.
ஓபிஎஸ்.
ஆமாங்க சார்.
சரி, இப்ப வந்து இந்த பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுச் செயலாளர்.
பொதுச் செயலாளர் வந்து இப்போதைக்கு
ம்.
பொதுச் செயலாளர் எடப்பாடி தாங்க சார்.
பொதுச் செயலாளர் வந்து தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. அதிமுகவோட சட்ட விதிகள் அதுதான் சொல்லுது. ஆனா வந்து இப்ப பொதுச் செயலாளர் இவ அவர் ஒருங்கிணை அவர் வந்து துணை ஒருங்கிணைப்பாளராக தானே இருக்கிறாரு.
ஆ எடப்பாடியார் போட்டுக்கலாம். எடப்பாடியாரே வந்து
பொதுச் செயலாளர்னு யாருமே இல்லையே அதிமுக கட்சிக்கு. அது ஏன் நினைக்கிறீங்க?
ஆமாங்க சார். ம் ம் சரிங்க சார்.
அது ஏன்? நான் கேட்கறது புரியுதுங்களா உங்களுக்கு?
கொஞ்சம் சவுண்ட் இதாக வருதுங்க சார், கேட்க மாட்டேங்குது.
Okay okay. இல்ல இப்போ வந்து அதிமுகவோட பொதுச் செயலாளர் வந்து தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பைலா இருக்குது.
Thanks. ஆமாங்க சார்.
ஆஹ் ஆனா வந்து பொதுச் செயலாளர் இப்போ வரைக்கும் இல்லை, யாருமே இல்லாம இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த பேசுங்க சார். ஹலோ.
கேக்குதுங்களா?
ஆ கேட்குதுங்க சார்.
சொல்லுங்க, பொதுச் செயலாளர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பொதுச் செயலாளர்
அது மக்கள் தாங்க சார் முடிவெடுப்பாங்க.
அது எப்ப முடிவெடுப்பாங்க? மியூட் ஆயிருச்சு, உங்களோட ஆடியோ மியூட் ஆயிருச்சுங்க.
ஹலோ.
ஆ கேக்குது, சொல்லுங்க.
ஆமாங்க சார். சரி சார், கொஞ்சம் வேலைங்க சார், அப்புறம் பேசுங்க சார்.
சரி, ஓகே. சரி, சில கே கடைசியா ரெண்டு கேள்வி மட்டும் இருக்கு.
ஆ சரி.
ரெண்டே ரெண்டு கேள்விங்க.
ஆ சரிங்க சார்.
திரு kc palanisamy அவர்கள் வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகள் செய்கிறார்கள திரு kc palanisamy அவர்கள், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ ஆமாங்க சார்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பரவாயில்லங்க சார்.
ம். பரவாயில்லன்னா பரவாயில்லன்னா புரியல.
Thanks sir. ஹலோ.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பரவாயில்லங்க சார். ஆனால் இது நீ சொல்கிறது புரியலைங்க சார்.
இல்ல, அதான் திரு kc palanisamy அவர்கள் வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் சொல்லிட்டு பல்வேறு வகையான முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கிறார்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாங்க சார்.
ம்.
அது ஒரு ஒன்று இதுதாங்க சார் வேணும். ஒரே தலைமையில் தாங்க சார் இருக்கணும்.
சரி, நீங்க திரு kc palanisamy அவர்கள்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கும்?
பார்க்கலாங்க சார். இந்த இதை தெரிஞ்சு போயிருங்க சார்.
ம்.
சார் எனக்கு எதுவும் புரியல.
இல்ல நீங்க திரு இல்ல திரு kc palanisamy அவர்கள்கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? அவர்கிட்ட வந்து நீங்க என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க சார், இப்போதாங்க சார் மீட்டிங்கே ஜாயின் ஆகிக்கிறேங்க சார்.
ஓகே, அவர்கிட்ட நீங்க என்ன விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்க்கறீங்க?
ஆ ம் சரிங்க சார்.
அவர்கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு கேட்டேன்.
சார் அவர்கிட்ட யாருக்கிட்டங்க சார்?
kc palanisamy அவர்கள்கிட்ட.
அவர்கிட்ட
புரியல, என்ன சார்?
என்ன சொன்னார்?
புரியல, என்ன சார்?
திரு kc palanisamy அவர்கள்கிட்ட வந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
பழனிசாமி கிட்ட என்ன விஷயம் எதிர்பார்க்கிறேன்
சார்? எல்லாமே சிறப்பா இருக்கணுங்க சார்.
ம்.
ஆட்சி சிறப்பா இருக்கணும்.
ம்.
மேலும் நல்ல திட்டத்தெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும் மக்களுக்கு,
ம்.
விவசாயிங்களுக்கு, பள்ளி ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே இருக்குங்க சார்.